பொதுமக்களே பொதுமக்களே, ஏன் சோக கதையை கொஞ்சம் கேளுங்களே. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறது Kurkure. I think it's may it's Bingo brand. இந்த வரேன், பெப்சிகோ இந்த இருக்கு பாருங்கள், குர்குரே பெப்சிகோ போட்டிருக்காங்க. இதில் ரெண்டு முன்னாடி வந்து எனக்கு தெரிஞ்சு என்னென்னா அமெரிக்கன் பிராண்டுன்னு நினைக்கிறேன். அது வந்து இது லேஸ். அடுத்து வந்து இந்தியாவில் வந்து பிங்கோ, அதுக்கு பதிலாக ஐடிசி போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஐடிசிங்கிறது வந்து இந்தியன் டொபாக்கோ கார்ப்பரேஷன் அல்லது இந்தியன் டொபா டொபாக்கோ கம்பெனி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கம்பெனி வந்து அட்லீஸ்ட் வந்து டொபாக்கோ விற்கிறையாச்சும் நிறுத்தணும். டொபாக்கோ மீன்ஸ் சிகரெட்டு, இந்த பொ புகையிலை, என்ன அந்த இப்போ சிகரெட்டு, புகையிலை, ஹார்ன்ஸு, அப்புறம் அந்த அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு மாற்றாக வந்து எங்கள் குரு என்ன சொல்கிறாருன்னா, இது போகிறது இது மாதிரி போதையை தேடி போகிற இயல்பு நம்ம நம்ம மூளையிலே இருக்குங்கிறாங்க. நம்ம மூளையிலே இருக்குங்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து அது போகக்கூடாதுன்னா அதுக்கு பதிலாக யோகா செய்ய சொல்கிறாங்க. யோகா செய்யணும்னா அது அதுலேயும் வந்து நிறையா லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. யோகா வந்து ப்ராப்பரான யோகா ப்ராப்பரான குருக்கிட்ட வந்து கற்றுக்கணும். நான் நான் கற்றுக்கிட்டது கடைசியாக இதெல்லாம் க இந்த இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டது எங்கள் குரு சத்குரு ஜக்கி வாசுதேவ்கிட்ட இருந்து. இது மாதிரி இந்த பொறு பொறுப்புணர்வு எல்லாமே. யோகா வந்து இதே நேரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தைகளும் வந்து யோகா வந்து சின்ன வயசுலேயே வந்து பெரிய பெரிய யோகாலாம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இந்த குறிப்பாக ஹட யோகாவை தான் அவர் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அது செய்யும்போது என்னென்னா குழந்தைகளுக்கு வந்து எலும்பு வந்து வளர்கிற நிலையில் இருக்குமா. அது மாதிரி பெரிய பெரிய யோகாலாம் செய்யும்போது இல்லை யோகாவே பொதுவாக குழந்தைகளை வந்து குழந்தைகளுக்கு வந்து பெரிய பெரிய யோகா செய்யக்கூடாது. அது என் குரு சொல்கிறத சத்குரு ஜக்கி வாசுதேவ் வீடியோஸை பாருங்கள். இல்லைன்னா ஈஷா யோகாவில் டவுட்டு கேளுங்க. Isha Yoga Coimbatore centre, Tamil Nadu, India. அங்கே இருக்க அங்கே டவுட்டு கேட்டுக்கலாம். என்னென்னா அந்த எலும்பு வந்து உடஞ்சி போக வாய்ப்பு இருக்கான் குழந்தைகளுக்கு. அதனால் யோகா வந்து பெரும்பாலும் இந்த ஹட யோகா அது மாதிரி இப்போ கஷ்டமான யோகாலாம் குழந்தைங்க செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அது இந்த இந்த மாதிரி போதை தேடல் நோக்கம் எல்லாத்துக்கும் இயல்பாகவே இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து அந்த மூளையில் வந்து இருக்கும், மூளையில் இருக்கும். அதே வந்து வ வளர்ந்த நிலையில் தான் அந்த போதை தேடல் ஏற்படுதா இல்லை குழந்தையா இருக்கும்போதே அந்த போதை தேடல் இருக்குது, அந்த அந்த நியூரான்ஸ் இருக்க தான் செய்யும், அந்த அந்த டெண்டன்சிஸ் இருக்க தான் செய்யும். அதுக்கு நம்ம வந்து நான் வந்து ஈஷா யோகாவில் ச இது சாமி வழிபாடு பண்ணலாம். லிங்க பைரவி இந்த இதுக்கு அது மாதிரி கோயில்லாம் இருக்குது. அதெல்லாம் சேஃபான கோயில் லிங்க பைரவி. மற்ற கோயில்களை விட லிங்க பைரவி சேஃபாக இருக்கும். அதுலேயுமே வந்து ஒரு இன்டென்சிட்டிக்கு மேலே போச்சுன்னா நமக்கு வந்து பேயெல்லாம் பிடிக்கும். அதனால் அந்த இது ருத்ராட்சம், மோதிரம், அந்த கையில் கயிறு இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறது நல்லது. அதுலேயும் வந்து சேஃப்டியாக இருக்குது. ஈர ஈர கையோடு வந்து கரண்டில் கையை வைக்கக்கூடாதுங்கிறது சயின்ஸு. இது இந்த இந்த மோதிரம், இந்த நம்ம கயிறு, நம்ம சாமி கும்பிட்றதுக்காக ருத்ராட்சம் இதெல்லாம் போட்டால் இதெல்லாம் தண்ணி தேங்கும். கரண்ட்டுக்கிட்ட இருக்கும்போது கவனமாக இருக்கணும். நன்றி.